G K Spirituals பார்வையாளர்களுக்கு என் பணிவான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ் படி சித்திரை பதிமூணு மாலை நாலு இருபதுக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. மீனத்திலிருந்து ராகு கும்பத்துக்கும், கன்னியிலிருந்து கேது சிம்மத்துக்கும் வர இருக்கு. பதினெட்டு மாதம் நடக்க போற இந்த பெயர்ச்சி காலம் மேஷராசிக்கு ரொம்ப அமோகமானதா இருக்குன்னா அது ஆச்சரியப்படுறதுக்கு. பதினொன்னுல ராகு சனியோட கூட்டணி வைக்க போகுது. அப்ப சனியோட கூட்டணி வைக்கும் போது உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் அப்படின்றது அது காட்டுது. சனி கொடுக்குற யோகம் வேற, சனியை போல செயல்படுற ராகு கொடுக்குற யோகம் வேற, ரெண்டுமே சேர்ந்து பதினொன்னுல யோகக்காரகனா நின்று கொடுக்க போகுது. வாக்கியப்படி சனி வந்து அடுத்த வருஷம் மார்ச் ஆறாம் தேதி தான் விலகுது. அதனால வந்து இந்த ஒரு வருஷ காலகட்டமும் ராகுவோட சேர்ந்து உங்களுக்கு வாரி கொடுக்குற வள்ளலா ரெண்டு பேரும் மாற போறாங்க. உத்தியோகத்துல பதவி உயர்வு, இன்கிரிமெண்ட்ஸ் வர்றது, சம்பளங்கள் வந்து வெகு அதிகமா உயர்றது, இப்படின்னு பலவித மாற்றங்கள், பதவியில சிறப்பு, கௌரவிக்கப்படுறது, இப்படி பல விதத்துல உத்தியோகஸ்தர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க மிகுந்த யோகத்தை அனுபவிப்பாங்க. இரு மடங்கு மும்மடங்கு லாபங்கள்லாம் வரும். எந்த தொழில் செஞ்சாலும் அதுல வந்து யோகம் வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகமான நேரத்துல தான் மேஷராசி இருக்கு. அப்படி இப்படி அபரிமிதமா வந்துகிட்டே இருக்குல்ல பணம். அந்த பணத்தை வந்து முறையா சேமிப்பாகணும், இல்லைன்னா நல்ல காரியங்களுக்கு செலவாகணும், அல்லது சுபகாரியங்களுக்கு பயன்படணும். அப்படி இருக்கான்னு ஆமா இருக்குன்னது குரு பெயர்ச்சி. மே பதினொன்னாம் தேதியிலிருந்து இந்த சனியும் ராகுவும் குருவோட பார்வையில வர்றதுனால, லாபத்துல இருக்கிற இந்த கிரகங்கள் குருவோட பார்வையில் வர்றதுனால வரக்கூடிய லாபங்கள் ரொம்ப நியாயமானதாகவும் யோகமானதாகவும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. அப்படி வரக்கூடிய பணங்கள் சேமிப்பா மாறும், சுபகாரிய செலவுங்களுக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாம மேஷராசிக்கார் குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தா நிச்சயமா அவங்க வீட்டுல வந்து திருமணம் நடத்தக்கூடிய யோகங்கள் ஏற்படும். ஒரு கிரக பிரவேசம் நடக்குது, ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னும் போது எத்தனை சொந்த பந்தங்கள் வரும். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் வந்து கூடுதலா இந்த குடும்பத்துல ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படி மகிழ்ச்சிகள் கூடுதலா இருக்கும்போது மனைவி மகிழ்ச்சி இல்லாம இருப்பாங்களா, இல்ல கணவன் மகிழ்ச்சி இல்லாம இருப்பாங்களா? நிச்சயமா கணவன் மனைவிக்குள்ளாரையும் மிகுந்த ஒற்றுமை கூடும், அவங்களுக்கு புரிதல் அதிகமாகும். அப்போ உங்களுக்கு குடும்பத்துல வந்து சந்தோஷம் கரை புரண்டு ஓடும்னே சொல்லலாம். உங்களுடைய புத்திர ஸ்தானத்துல நீங்க கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா ஐந்துல கேது இருக்கிற காரணத்தினால, சனி அதை ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க காரணத்தினால அவர்கள் மந்தப்போக்கோட இருப்பாங்க. அதே சமயம் அவங்களுக்கு அடிக்கடி ஆரோக்கிய கோளாறும் ஏற்படும். அதை நீங்க கவனத்துல எடுத்துக்கிட்டு அவங்கள கண்காணிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சிறிய பிரச்சனைகளா இருக்கும்போதே அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்க முடியும். மேஷராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளா இருந்தா ரொம்ப சிறப்பு, ரொம்ப அற்புதமா படிப்பாங்க.
வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைக்கிற மாணவ மாணவிகளா இருந்தா அதற்கான வாய்ப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது நிச்சயமா அதுல கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா மே பதினொன்னாம் தேதி குரு மூன்றுக்கு விலகுது. விலகும்போது குருவோட பார்வை இதுவரைக்கும் இருந்துகிட்டே இருந்தது. உங்களுடைய நோய் ஸ்தானத்து மேலையும் உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்து மேலையும் இருந்துகிட்டே இருந்தது. அது விலகிறதுனால உங்களுக்கு அந்த குருவோட பார்வை பாதுகாப்பு விலகுது. சனியும் ராகுவும் பத்தாம் பார்வையா உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு முதுகு வலி, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், சளி தொல்லை இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றத நம்ம சொல்லி ஆகணும். அதனால எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் முறையா சிகிச்சை எடுத்துக்கிறது நலம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் வரும்போது தாயோட ஆரோக்கியத்துல முதுகு வலியோ அல்லது சளி தொல்லையோ இருந்தால் சிகிச்சை மேற்கொள்ள வைக்கிறது நலம். தந்தையோடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஐந்தாம் இடத்துல கேது நிற்கிற காரணத்தினால, சனி அதை பார்க்கிற காரணத்தினால இந்த வருடம் புத்திர பாக்கியத்துக்காக இயங்குறவர்கள் கொஞ்சம் தள்ளி போட்டே ஆக வேண்டிய ஒரு நேரம். அல்லது அவங்களுடைய திசா புத்திய கணிச்சு அதன்படி யோகம் இருக்குமான்றதை நீங்க செக் பண்ணிக்கணும். ஏன்னா பிள்ளை வரம் வேண்டி நிற்கிறவங்க உங்களுக்கு இது வந்து உகந்த காலம். இந்த பதினெட்டு மாத காலமும் ராகு கேது நன்மையை கொடுக்கறதுக்கு, அதே நேரம் இந்த பதினெட்டு மாத காலமும் உங்களுக்கு யோகங்கள் கூடி வர்றதுக்கும் ஒரு சில சிரமங்கள் நீங்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் பிள்ளையார்பட்டி பிள்ளையார், நாமக்கல் ஆஞ்சநேயர், திருப்பதி வெங்கடாஜலபதி, இந்த மூன்று தெய்வங்களையும் நீங்க வணங்குறது மூலியமா வாழ்க்கையில மேம்பாட்டை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.